ஆனால் ஆதரித்து பேசக்கூடிய வார்த்தை வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். இது நடத்துவதற்கு அருகதையும் இல்லை தகுதியும் இல்லை என்கிற வார்த்தை இடம்பெறலாமா?
மாணவர் அமைப்பு எல்லாருமே அதை குற்றச்சாட்டா சொல்றாங்க. அதனால்தான் அதனோட இப்போ
இல்ல, அந்த என்டிஏ பற்றி பேசுவதற்கு இவருக்கு அருகதையும் தகுதியும்.
மாண்புமிகு உறுப்பினர் நயினார் நாகேந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்தில் ஆதரித்து பேசலாம், எதிர்த்தும் பேசலாம். ஆனால் ஆதரித்து பேசக்கூடிய வார்த்தை வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். எனக்கு முன்னாலே பேசிய உறுப்பினர் ஒருத்தர் பேசினார், நீங்களும் எல்லாத்தையும் கவனித்துக் கொண்டே இருப்பீர்கள், கவனிக்காத மாதிரியும் இருப்பீர்கள்.
இல்ல, தவறான குற்றச்சாட்டை சொல்லாங்க ஸ்பீக்கர் மேல. எந்த அன்பார்லிமெண்ட் வேர்டும் யூஸ் பண்ணல, நடந்த சம்பவத்தை சொல்லியிருக்காங்க. அதனால பதிவு பண்ண விட்டேன்.
நடந்த சம்பவம் என்பது வேறு.
உண்மைக்கு புறம்பானத
என்டிஏ என்டிஏக்கு இது நடத்துவதற்கு அருகதையும் இல்லை தகுதியும் இல்லை என்கிற வார்த்தை இடம்பெறலாமா?
இல்ல. என்டிஏ
ஏன், நான் வந்து ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் குறுக்க பேசவே இல்லை. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுத்து பேசும்போதும், ஆளுங்கட்சி எதிர்கட்சிங்கும் போதும் எல்லோரும் அன்போடு பழகுகிறோம்.
இல்ல,
இல்ல ஒரு
இல்ல, நான் சொல்றேன்.
இல்ல இல்ல அந்த வார்த்தை வந்து பயன்படுத்துவது சரியான சரியானது என்று நீங்கள் சொன்னால் அருகதையும் இல்ல இல்ல
இல்ல, அவர் அவர் சொன்னது நீட் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, அந்த ஏஜென்சியை தான் அவர் குறிப்பிட்டு சொன்னாரு. உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், மாணவர் அமைப்பு எல்லாருமே அதை குற்றச்சாட்டா சொல்றாங்க. அதனால்தான் அதனோட இப்போ இல்ல ஒன்றிய அரசு
இல்ல இல்ல ஒன்றிய அரசோ கூட்டணியோ சொல்லல, அருகதையும் தகுதியும் இருக்கிற
இல்ல அந்த இல்ல அவர் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்றாங்க. நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி தகுதி இழந்துட்டுங்கிறத தான் அவர் சொன்னாரு. அதை ஏற்கனவே ஒன்றிய அரசு அதை நினைச்சுதான் அந்த டெஸ்ட் எழுதுறதுக்கு அந்த இதை ரத்து பண்ணிட்டாங்களே, அவங்களுக்கு அந்த உரிமை இல்லைன்ட்டாங்களே. நீங்க அதனால இருங்க, இருங்க, நீங்க நீங்க வாங்க. இல்ல, அந்த சேர்மனையும் மாத்துறதோடு மட்டுமல்ல, இல்ல அது அந்த டெஸ்டிங் ஏஜென்சி
அருகதையும் இவருக்கு அருகதையும் தகுதியும் இருக்கிறதா? இவருக்கு அருக இல்ல அந்த என்டிஏ பற்றி பேசுவதற்கு இவருக்கு அருகதையும் தகுதியும் அவசியமானது, நியாயமானது, தமிழகத்திற்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே பெருமை சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. மாண்பு உறுப்பினர் ஆளுநர் ஷாநவாஸ் குறிப்பிட்டதை போல உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் அன்றைக்கு இருந்த congress அரசாங்கம், அன்றைக்கு இருந்த நமது கூட்டணி அரசாங்கம் அன்றைக்கு தான் கொண்டு வந்தார்கள். நான் பேசிய
இல்ல கொஞ்சம் அமைதியா இருங்க, அவங்க பேசி
அது அன்றைக்கு கொண்டு வந்தது. அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு உள்ள பிரச்சனை என்பது இதே மன்றத்தில் இரண்டு முறை நமது தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கிறோம். கடந்த அரசும் நமது முதலமைச்சர் அவர்களும் இது கொண்டு வந்து
இல்ல நீங்க அவங்க கொண்டு வந்திருந்தாலும் விருப்பப்பட்டவங்க. நீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சட்டமாக்கணும், அதையும் சேர்த்து சொல்லிருங்க.
இல்ல இல்ல நான் பேசினோம். எல்லாரும் பேசும்போது அமைதியா இருந்தீங்க, நான் பேசும்போது மட்டும் குறுக்க குறுக்க பேசுனீங்க.
இல்ல நான் தவறா சொல்லல, உங்களுக்கு தெரிஞ்சதையும் சேர்த்து சொல்லுங்க, அவ்வளவுதான்.
இது இந்த தீர்மானத்தை பொறுத்த மட்டிலும் இதில் வந்து ஒரு குளறுபடி நடந்ததாக மத்திய அமைச்சரே அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பல்வேறு காலகட்டங்களில் நாம் எல்லோரும் இருந்திருக்கிறோம். நாம் பள்ளியில் படித்த காலத்திலிருந்து இந்த காலங்கள் வரையிலும் ஒரு சில சமயங்களில் ஒரு இடங்களில் தேர்வுகளில் கேள்வி வினா கேள்வித்தாள்கள் வந்து அவுட் ஆயிட்டு அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கிறது. அதே மாதிரி இதில் உள்ள குளறுபடிகளை நிச்சயமாக களைவோம், நடவடிக்கை எடுப்போம் என்று மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அப்படி இதில் முக்கியமான பிரச்சனை என்னன்னா, கிராமப்புற மக்களில் கிராமப்புற மக்கள் ஏழை மாணவர்கள் வந்து நீட் தேர்வில் வந்து யாரும் வர முடியாதுங்கிற சூழல் இருந்தது. அன்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த ஜே பி நட்டா அவர்கள், அப்புறம் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த நமது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவங்களாம் கலந்து பேசி ஏழரை சதவீதம் கிராமப்புறத்தில் படிக்கிற மாணவர்களுக்கு ஏழரை சதவீதம் கொடுத்தது அன்றைக்கு நமது மத்திய அரசு, அந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா அவர்கள். இதனால் கிராமப்புறத்தில் நிறைய பேர் படிக்கிறாங்க. மேலப்பாளையத்தில் மட்டும் பத்து பேர், மேலப்பாளையம் ஒரு ஊர்ல மட்டும் பத்து பேர்கள் நீட் தேர்வில் இன்னைக்கு இன்னைக்கு பயனடைஞ்சு இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கிறாங்க. எங்க பகுதியில் மானூர் ஒன்றியத்துல குத்தாலப்பேரிங்கிற ஒரு கிராமத்துல சாதாரண தோட்ட வேலையில் ஈடுபடக்கூடிய சாதாரண ஒரு பெண், அது இன்னைக்கு இன்னைக்கு பணம் அது முதல்ல ஆதிதிராவிட சமூகத்தை சேர்ந்ததால பணம் கட்டாமலே இன்னைக்கு படிக்கிறதுக்கு இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. இப்படி நிறைய நன்மைகள் இருக்கிறது. அதெல்லாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஒரு சில விஷயங்களை வச்சுட்டு நாம் தொடர்ந்து இதையே செய்துட்டு இருக்க வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய கருத்து. அது மட்டும் நீட் தேர்வு என்பது நிச்சயமாக வேண்டும். அதனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை எங்களால் ஏற்க இயலாது. நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜி கே மணி அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்று முதலமைச்சர் அவர்களால் தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வு குறித்து தமிழ்நாட்டுக்கு விலக்களிக்க வேண்டும் என்ற தீர்மானம். பொதுவாக இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் நுழைவுத் தேர்வு இருந்தது. அன்று நுழைவுத் தேர்வு தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தி நடத்திய நேரத்தில் அதை முதலில் எதிர்த்தது மட்டுமல்ல, அன்றைய முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞரிடத்தில் இதே அவையில் முதல் முதலில் நான் தான் கோரிக்கை வைத்தேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, இது ஏழை மாணவர்களுக்கு மருத்துவக் கல்வி உயர்கல்வி என்பது எட்டாக்கனியாக இருக்கிறது. இந்த நுழைவுத் தேர்வு நுழையா தேர்வாக அமைந்திருக்கிறது. ஆகவே இது கூடாது என்று முதலமைச்சரிடத்தில் கோரிக்கை வைத்து பேசினேன். அதற்கு பிறகு எல்லா அரசியல் கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து அதை ஆதரித்தார்கள். ஆதரித்ததன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் இந்தியாவுக்கே வழிகாட்டியாக நுழைவுத் தேர்வு ரத்து செய்யப்பட்டது தமிழ்நாட்டில் தான். அது கலைஞர் அவர்கள் தான். அப்படி நுழைவுத் தேர்வின் மறுவடிவம் தான் இந்த நீட் தேர்வு. இது தகுதின்னு சொல்றாங்க. இந்த நுழைவுத் தேர்வு கூடாது என்று தமிழக அரசு கொண்டு வந்த நேரத்திலும் சரி, நடுவண் அரசு கொண்டு வந்த நேரத்திலும் சரி, அதை எதிர்த்து கடுமையாக போரிட்டு வருகிறது, போராடி வருவது பாட்டாளி மக்கள் கட்சி.
குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு அரசு நடத்துகிறது. அப்படி பன்னிரெண்டாம் பத்தாம் வகுப்பு தேர்வு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வை அரசே நடத்திவிட்டு மீண்டும் இன்னொரு தேர்வு எதற்கு என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. அப்படி கேள்வியாக இருந்தாலும் கூட மாநிலங்களுக்கு மாநிலங்கள் வேறுபாடாக இருந்தாலும் அது தமிழ்நாட்டுக்கு தேவை என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களின் கருத்து, பாட்டாளி மக்கள் கட்சியின் கருத்து, முதலமைச்சர் அவருடைய தீர்மானம். இதைத்தான் இரண்டு முறை இந்த மாமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த தகுதி தேர்வு என்பது தகுதியின் அடிப்படையிலே தான் பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் பெறுகிறார்கள். அந்த பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் என்பதே போதுமானது, இன்னொன்னு தேவையில்லை. அது மட்டுமல்ல, இந்திய அளவில் எடுத்துக்கொண்டால் மருத்துவக் கல்லூரிகள் அதிகம் இருப்பது தமிழ்நாட்டில். அதை கூட நாங்கள் கோரிக்கை வைத்தோம். அரசின் முடிவாக மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்ற கொள்கை முடிவெடுத்து இன்று மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரிகள் துவக்கப்பட்டு வருகிறது. அப்படி மருத்துவக் கல்லூரிகள் அதிக எண்ணிக்கை, மருத்துவ படிப்பு மாணவர்கள் சேர்க்கை அதிக எண்ணிக்கை இருக்கிற நேரத்தில் இந்த நீட் தேர்வினால் மற்ற மாநிலத்தில் எல்லோரும் இங்கே வந்து நுழைந்து விடுகிறார்கள். தமிழ்நாட்டின் உரிமை பறிக்கப்படுகிற செயலாகவே நாம் பார்க்கிறோம். இந்த தீர்மானம் என்பது தமிழ்நாட்டின் உரிமையை காக்க காக்கிற தீர்மானமாக பாட்டாளி மக்கள் கட்சி கருதுகிறது. அந்த அடிப்படையிலே தான் இந்த நீட் தேர்வை எழுதுவதற்கு இந்த ஏழை குடும்பத்து மாணவர்கள் நிலத்தை விற்று அல்லது நிலத்தின் மீது கடன் வாங்கி பன்னிரெண்டாம் வகுப்பு படித்துக்கொண்டே நீட் தேர்வுக்கு தயாரிப்பதற்காக மாணவர்களை சேர்க்கிறார்கள். நீ நினைச்சு பார்க்கணும், ஒரு மாணவனுக்கு மூன்றரை லட்சம் குறைஞ்சது அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஏழு லட்சம்னு சொல்லி எவ்வளவு செலவழிக்கிறது? இது ரொம்ப கூடுதலா இருக்கு, இது கூடாது என்பது. இதையெல்லாம் நீட் தேர்வில் எப்படியாவது தேர்ச்சி பெற வேண்டும் என்று முயற்சித்த மாணவர்கள் மாணவிகள் இயலாமையினால் தற்கொலை செய்யக்கூடிய சங்கடமும் பார்த்தோம். எத்தனை தற்கொலை சாவுகள் நமக்கு பாடம் கற்பித்திருக்கிறது ஆன காரணத்தினாலே. இப்படி இந்த நுழைவுத் தேர்வு என்பது நுழையாமல் இருப்பதற்கான ஒரு தேர்வாக பாட்டாளி மக்கள் கட்சி கருதுகிறது. இந்த தீர்மானம் தமிழ்நாட்டின் உரிமையை காக்கிற தீர்மானம். நீட் தேர்வு கூடாது என்பதிலே பாட்டாளி மக்கள் கட்சி உறுதியாக நின்று இந்த தீர்மானத்தை வரவேற்று அமர்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் செல்வ பெருந்தகை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாடு என்றாலே இந்தியாவிற்கு எப்பொழுதும் வழிகாட்டுகின்ற மாநிலம். மாண்புமிகு முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் நீட் வேண்டாம் என்று தீர்மானத்தை உள்ளளவு நிறைவேற்றினாலும் இந்திய அளவில் இன்று பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. எதற்காக நீட் வேண்டாம் என்பதை தெளிவாக இந்த மாமன்றத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முதல் முதலமாக தீர்மானம் ஏற்றும் பொழுது அந்த தீர்மானம் பதிமூணு பத்தொன்பது இருபத்தி ஒன்று அன்று தெளிவாக எடுத்து சொன்னார். நீட்டால் எவ்வளவு பெரிய ஆபத்துகள் இருக்கின்றன, கிராமப்புற மாணவ மாணவிகள் நீட்டில் வெற்றி பெற முடியுமா, அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள் நீட்டில் தேர்வு செய்ய முடியுமா என்பதை பற்றியெல்லாம் தெளிவாக இங்கே பேசினார்கள். ஆனால் இரண்டு ஆண்டுகள் கழித்து இப்பொழுது அவர் என்ன சந்தேகப்பட்டாரோ, எந்த ஐயத்தை தெரிவித்தாரோ, மாணவ மாணவிகளை பாதுகாக்க வேண்டும் என்ற இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தாரோ, எல்லா மாநிலங்களும் நீட் முறைகேடுகள் சந்தை சிரித்துக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக நான்காம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்தது. என்டிஏ என்டிஏ இல்ல நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, பாஜக நண்பர்களுக்கு அளந்து பேசுகிறோம். அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியை நியமித்தது யார்? நூறு நூறு கோடி ரூபாய் அதற்கு நிதி ஒதுக்கியது யார்? பைஜூ நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போட்டது யார்? மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி வருடத்திற்கு வருமானம் வருகிறது, அதில் பங்குதாரர்கள் யார்? அனைத்தையும் சொன்னால் இந்த அவையில வருத்தப்படுவார்கள். மிகவும் பணிவோடு சொல்லுகிறோம், இந்த நீட் என்பது எவ்வளவு பெரிய ஊழல் நிறைந்த தேர்வு என்பதை நாம் பத்து நாட்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த என்டிஏ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்பது பதினொன்றாம் தேதி தேர்வு முடிவுகள் வெளிவரும் என்று அறிவித்திருந்தன. ஆனால் யாருக்கும் தெரியாமல் இந்த தேசத்துடைய நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வரும்பொழுது பதினோரு மணிக்கு தேர்தல் முடிவுகளை நான்காம் தேதியே அறிவிக்கிறார்கள். இதில் என்ன ரகசியம் என்பது யாருக்கும் தெரியாது. அப்பொழுது மகாராஷ்டிராவை மும்பையை சார்ந்த மாணவ மாணவிகள் எல்லாம் தேர்தல் முடிவுகளை பார்க்கும் பொழுது எழுநூத்தி பத்தொன்பது மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். ஒரு மதிப்பெண், ஒரு வினாவிற்கு நான்கு மதிப்பெண், இரட்டை படையில் தான் அந்த மதிப்பெண்கள் வழங்கப்படுகிறது. எந்த அடிப்படையில் எழுநூத்தி இருபது வாங்கினால் கூட சந்தேகப்பட்டிருக்க மாட்டார்கள். எழுநூத்தி பத்தொன்பது எப்படி? குறிப்பாக குஜராத் மாநிலத்தில் கோத்ரா மாவட்டத்தில் அறுபது பேர் இந்த மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார்கள். அந்த ஐயம் வந்த பிறகுதான் மாணவர் புரட்சி அங்கே வெடிக்கிறது. ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அங்கே போராட்டத்தில் குதிக்கிறார்கள். மும்பையில அவர்கள் கேட்கிறார்கள், ஒரு கேள்வித்தாளிற்கு விடைக்கு நான்கு மதிப்பெண் என்றால் எழுநூத்தி இருபது சரி, எழுநூத்தி பதினாறு சரி, ஆனால் எப்படி இது எழுநூத்தி பத்தொன்பது வந்தது என்று கேட்கும் பொழுதுதான் ஆங்கில பத்திரிகைகள் எல்லாம் விமர்சனம் செய்தது என்டிஏ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியை. அப்பொழுது சமாளிப்பதற்காக என்ன சொன்னார்கள் என்றால், நாங்கள் தாமதமாக வினாத்தாளை கொடுத்தோம், ஆகையால் ஒரு மதிப்பெண் அவர்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்தோம்னு சொல்றார். அதுக்கு பேர் கிரேஸ் மார்க்னு சொல்றாங்க.
கிரேஸ்
அப்போ அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியும் ஹையர் எஜுகேஷன் துறையிலையும் கிரேஸ் மார்க் கொடுக்கப்படும் என்று எங்கேயாவது சட்ட ரீதியாக இருக்கிறதா? இதை நாங்கள் கேட்கவில்லை, உச்ச நீதிமன்ற நீதி அரசர்கள் கேட்டார்கள். எந்த சட்டத்தில் உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? ஒரு மதிப்பெண் வழங்குவதற்கு கூடுதலாக கிரேஸ் மார்க் என்று சொல்லுகிறீர்களே, இந்த அதிகாரத்தை கொடுத்தது யார், எந்த சட்டத்தில் இருக்கிறது என்று நீதிமன்றத்துக்கு எடுத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். இது சிறிய தவறு என்று சொன்னார்கள். உச்ச நீதிமன்றம் குட்டு வைத்தது, ஒரு சதவிகிதம் தவறு நடந்தாலும் கூட தவறுதான், நீங்கள் மறுதேர்வை நடத்துங்கள் என்று சொன்னார்கள். உடனே அதற்கு யார் அந்த முகமை, என்டிஏ முகமையுடைய அதிகாரி சேர்மன், அவரை அழைத்து வாருங்கள் என்று சொன்னார். அவரை அழைத்து வராமல் ஒன்றிய அரசு அவரை உடனே ராஜினாமா செய்ய சொல்லி அந்த பதவியிலிருந்து எடுத்து விட்டார்கள். திருடன் புதருக்குள் இருக்கிறான் என்று இதெல்லாம் சாட்சி. இதை அறிந்துதான் எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டு மாணவ மாணவிகள் மட்டும் இதில் பாதிக்காது, இந்த தேசத்தில் உள்ள மாணவ மாணவிகள் எல்லாம் பாதிப்புக்குள்ள போறார்கள் என்று தீர்க்க தரிசியாக இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தார். ஆகையால் முடிவில் ஏறக்குறைய மறுதேர்வு ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று பேருக்கு நடத்தினார்கள். எழுநூத்தி ஐம்பது பேர் தேர்வு எழுத முடியவில்லை. என்ன காரணம் என்றால் இந்த நீட் தேர்வு மீது நம்பிக்கை இல்லாமல் தேர்வுக்கு வராமல் போய்விட்டார்கள். இரண்டு, மாண்புமிகு உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் சொன்னார், congress பேரியக்கம் தான் கொண்டு வந்தது என்று. அதை அவை குறிப்பிலிருந்து எடுக்க வேண்டும். நான் ஆதாரத்தோடு சொல்லுகிறேன். Medical Council of India Modern Dental College வழக்கில ஒரு மாநிலங்களவையில ஒரு குழு அமைத்தது. அந்த குழுவின் பரிந்துரையின் பேரில எலிஜிபிலிட்டி டெஸ்ட் not NEET இதை கொண்டு வரலாம் என்று பரிந்துரை செய்தார்கள். அப்பொழுது உச்சநீதிமன்றத்தில் சமூக ஆர்வலர்கள் தடையாணை வழங்கினார்கள். இது congress பேரியக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியா இருந்த நேரத்தில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆட்சி பொறுப்பிலிருந்து நாங்கள் இறங்கி ஆட்சியை கொடுத்தோம். பதினாலாம் தேதி இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஜூன் மாதத்தில சங்கல்ப் என்ற இயக்கம், குஜராத்தை சார்ந்த சங்கல்ப் இயக்கம், ஆர் எஸ் எஸ் பின்னணியில் உள்ள சங்கல்ப் இயக்கம் மனுதாரராக உச்ச நீதிமன்றத்தை நாடியது. அப்பொழுது ஒன்றிய அரசின் அமைச்சராக இருந்த அப்பொழுது நட்டா அவர்கள் ஒரு வாதி, சங்கல்ப் இயக்கம் ஆர் எஸ் எஸ், பிரதிவாதி ஒன்றிய அரசு, இரண்டு பேரும் சேர்ந்து இதை நடத்த வேண்டும் என்று சொன்னவுடன் நாங்கள் நடத்துகிறோம் என்று சொன்னார்கள். கொண்டு வந்தவர்கள் பாஜக ஆட்சி, பாரத பிரதமர் modi ஆட்சியில தான் இந்த நீட் என்பது வந்தது. congress பேரியக்கத்தில் இல்லை. அதை தயவு செய்து எடுங்கள், நான் ஆதாரத்தோடு சொல்லுகிறேன். ஏற்கனவே ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் ஆளுநருடைய உரிமை என்ன?
இல்ல, அதுவும் அதான் அவை குறிப்பில் இருந்தா தான் உங்க பதில் இருக்கிறதுக்கும் சரியா இருக்கும்.
ஒரு
ரெண்டும் இருக்கட்டும், நீங்க முடிங்க.
சரி, ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் ஆளுநருடைய வரம் என்ன? ஆர்டிகல் டூ not one குடியரசுத் தலைவருக்கு என்ன பணிகள்? இதை பாபா சாஹிப் அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டம் எழுதி தெளிவுபடுத்தியிருக்கிறார். மாநில உரிமையை பற்றியும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஒன்றே ஒன்று நான் சொல்லி முடிக்கிறேன். Dental college, dental modern college versus Union Government of India தீர்ப்பில் ஐந்து நீதி அரசர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டை சார்ந்த நீதி அரசர் பானுமதி சொல்லியிருக்கிறார், மாநிலங்களுடைய உரிமையை எந்த காலத்திலும் நீர்த்து போகவில்லை. ஆங்கிலத்தில் சொல்லுகிறார், the states rights is not denuded.
ஏனென்றால் பல்கலைக்கழகத்தை உருவாக்குவது மாநில அரசு, பல்கலைக்கழகத்தை கொண்டு வருவது மாநில அரசு. அந்த பல்கலைக்கழகங்களில் மருத்துவ மாணவர்களை சேர்க்கும் உரிமை மாநில அரசுக்கு இருக்கிறது என்பதை உச்ச நீதிமன்ற ஐந்து நீதி அரசர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் வரலாற்று சிறப்புமிக்க இந்த தீர்மானத்தை முன்மொழிந்ததை congress பேரியக்கம் வழிமொழிகிறது. நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் பால் மனோஜ் பாண்டியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த நீட் தேர்வை பொறுத்தவரையில் ஏழை எளிய மாணவர்களை பாதிக்கும் இந்த தேர்வினை கடந்த காலத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர்களாக இருந்த மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் அண்ணன் ஓ பி எஸ் அவர்களும் தொடர்ந்து எதிர்த்து வந்தார்கள். இந்த தீர்மானத்தை பொறுத்தவரையில் இரண்டு வழிகள் உண்டு. ஒன்று லெஜிஸ்லேட்டிவ் ரூட் என்பதும் ஒன்று ஜுடிஷியல் ரூட். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த தீர்மானத்தை பொறுத்தவரையில் இந்த தேர்வு என்பது நேஷனல் மெடிக்கல் கமிஷன் ஆக்ட் என்ற மத்திய அரசினுடைய சட்டத்தின் அடிப்படையில் நடைபெறுகின்ற காரணத்தினால் மத்திய அரசு சட்டத்தில் தேவையான திருத்தங்கள் உறுதியாக தேவை என்பதை முதலில் வலியுறுத்தி சொல்லி தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று நடைபெற்றிருக்கின்ற இந்த முறைகேட்டின் அடிப்படையில் உச்ச நீதிமன்றமே அதனை கவனத்தில் கொண்டு தற்காலிக தீர்ப்பாக இருந்தாலும் அங்கே சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் என்ற விசாரணை நடைபெறும் பொழுது மாநில அரசும் மற்ற மாநில அரசுகளோடு சேர்ந்து மைய அரசை வலியுறுத்தி ஏற்கனவே நீட்டை உறுதிப்படுத்திய தீர்ப்பினை மறுஆய்வு செய்வதற்கு மத்திய அரசும் ரிவ்யூ பெட்டிஷன் ஃபைல் செய்யலாம். மாநில அரசுகளும் அங்கே தாக்கல் செய்து நடைபெற்றிருக்கின்ற முறைகேட்டின் அடிப்படையில் நீட் தேர்வு மறு ஆய்வு செய்யப்பட வேண்டும் என்ற அந்த சட்ட ரீதியான ஜுடிஷியல் ரூட்டையும் எடுக்கலாம் என்பதையும் தெரிவித்து, அதற்கு ஒன்றுதான் தேவை, evidence to show that the examination process is fundamentally flawed. அதாவது அடிப்படையிலேயே நீட் தேர்வு என்பது ஒரு மோசடியான தேர்வு என்பதை எடுத்துரைத்தால் மறு ஆய்வு செய்யலாம் என்பதை தெரிவித்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த தீர்மானத்தை வரவேற்கின்றோம். நன்றி.